தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் chennaivastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதைக்கு அதுமோர் வெற்றி. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் நிறைய விஷயங்களை நம்ம பார்த்து வருகிறோம். அந்த ஒவ்வொரு விஷயங்களுமே மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. அந்த வகையில் ஒரு விஷயம், ஜோதிடத்தை வாஸ்துவோடு இணைத்து பார்க்கலாமா அப்படின்னு சொன்னால், என்னை பொறுத்தளவில் 100% இணைத்து பார்க்கலாம் என்று சொல்லுவேன். எந்த இடத்துல இணைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மிக மிக முக்கியம். அந்த வகையில் எல்லா இடங்களிலும் நம்ம ஜோதிடத்தை இணைத்து பார்க்குறது, இந்த ராசி தலையில் இருக்குது, மேஷ ராசி தலைக்கு நம்ம பார்த்துக்கிறோம், மீன ராசி காலுக்கு பார்க்குறோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னாலும் கூட ஒரு சில விஷயங்கள் அது கற்பனையான விஷயங்களாக என்னால் பார்க்கப்படுகிறது. ஆனால் ஒரு பூமி பூஜைக்கு உகந்த மாதம் எந்த மாதம் அப்படிங்கிற கேள்வி நிறைய மக்கள் என்னிடம் கேட்பார்கள். அப்படி கேட்கின்ற பொழுது உங்களுடைய ஜோதிடர் எந்த நாளை சொன்னார் அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த மாதத்தை சொன்னார்கள் என்று சொன்னால், என்று என்னுடைய பிறந்த மாதம் ஆகாது, பிறந்த மாதத்தில் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நிறைய மக்கள் என்னிடம் ரிப்ளைவாக கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த பதிவு என்பது அது ஒரு வகையில் வாஸ்துவில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கை என்று தான் நான் சொல்லுவேன். தாராளமாக நீங்களுடைய பிறந்த மாதத்திலேயே நீங்கள் பூமி பூஜையோ அல்லது கிரக பிரவேசையோ தாராளமாக செய்யலாம். அந்த நாள் அந்த மாதம் என்பது மிக முக்கியம். ஒரு ராசி கட்டம் இருக்கிறது. நான் ஜோதிடத்தை பிரதானமாக பார்க்கிற ஒரு மனிதன் கிடையாது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை ஜோதிடத்தோடு இணைத்து பார்க்கிற ஒரு நிகழ்வு இருக்கிறது. இப்போ எதனை நம்ம பார்க்க வேண்டும், எதனை பார்க்கக்கூடாது என்கிற ஒரு விஷயம் மிக மிக முக்கியம். அந்த வகையில் முதல் ராசியான மேச ராசி. ஒரு மேச ராசி என்பது ஒரு இடத்துக்கு, அதாவது சர உபய ஸ்திர அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்போ மேச ராசி ஒரு ராசி, இந்த ராசி ரிஷப ராசி எப்பொழுதுமே ஸ்திர ராசி. சர உபய ஸ்திரன்னு சொல்லக்கூடிய இந்த ராசியில் இந்த ராசி முதன்மையான ராசி. அடுத்த ராசி இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது ஸ்திர ராசி. அடுத்து விருச்சிக ராசி என்பது ஸ்திர ராசி. அடுத்து கும்ப ராசி அப்படிங்கிறது ஸ்திர ராசி. அப்போ சர ஸ்திர உபயம் அப்படின்னு சொன்னால் சரம் என்பது நடந்து கொண்டே இருப்பதும், உப அப்படிங்கிறது இரண்டு வேலைகளையும் செய்யும். உபன்னா ரெண்டு இல்லைங்களா? சமஸ்கிருத வார்த்தையில் உப அப்படின்னா ரெண்டு, இரண்டு வேலையும், அது நின்றுட்டுருக்கிற வேலையும் செய்யும், நடந்துட்டுருக்கிற வேலையும் செய்யும். இப்போது ஸ்திரம் என்பது நிலையாக, ஸ்திரம் அப்படின்னா சமஸ்கிருத வார்த்தை அந்த வார்த்தை நிலையான ராசி. அப்போ நிலையான இருக்கக்கூடிய அந்த ராசியில் நீங்கள் உங்களுடைய வேலையை தொடங்க வேண்டும். அப்போ வேலையை எப்படி தொடங்கும்போது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரம் அந்த ராசிகளுக்கு எப்படி கொடுத்திருக்கிறது என்று சொன்னால், மேச ராசி சித்திரை மாதமும், ரிஷப ராசி வைகாசி மாதமும். அப்போ வைகாசி மாதத்தில் நீங்கள் வேலையை தொடங்கலாம், கிரக பிரவேசத்தை செய்யலாம், அது நிலையாக இருக்கும். மிதுன ராசி ஆனி மாதம், கடக ராசி ஆடி மாதம், அடுத்த ராசி சிம்ம ராசி ஆவணி மாதம். அப்போ ஆவணி மாதத்தில் நீங்கள் வீட்டு வேலையை தொடங்கலாம், கிரக பிரவேசத்தை செய்யலாம். புரட்டாசி மாதம் கன்னி ராசி, ஐப்பசி மாதம் துலாம் ராசி, விருச்சிக ராசி கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்தில் நீங்கள் வீடு வேலையை தொடங்கலாம். மார்கழி மாதம் தனுசு ராசி, தை மாதம் மகர ராசி, மாசி மாதம் கும்பராசி. அப்போ கும்பராசியில் இந்த இடத்துல ஒரு சொல்லுண்டு, கும்பராசி. இந்த இடத்துல நீங்கள் வந்து வீட்டு வேலையை தொடங்கலாம், மனை கட்டுவதை தொடங்கலாம், மனை மாறுவது வேண்டாம். இது ஒரு சொல் வழக்காக இருந்தாலும் கூட ஒரு மாதம் மாற்றி எடுத்துக்கொள்ளலாமே. இந்த மாசி மாதத்தில் கூட தாராளமாக மனை மாறலாம் என்று கூட சொல்லுவேன். இருந்தாலும் ஊரோடு ஒத்து போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுக்காக இதை மட்டும் நம்ம விட்டு விடலாமே. நம்ம வந்து கும்பராசியில் வீடு கட்டுகிற நிகழ்ச்சியெல்லாம் கிரகப்பிரவேச நிகழ்வுகளை தவிர்த்து கொள்ளலாம். இப்போ கடைசி ராசியான மீன ராசி என்பது பங்குனி மாதம். இப்போ பங்குனி மாதம் வருட கழிவில் அதை நம்ம எதையும் செய்ய வேண்டாம். அது ஸ்திர ராசியாக இல்லாத காரணத்தால் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்போது எப்பொழுதுமே வீட்டு வேலை தொடங்குவதாகட்டும், ஒரு கிரகப்பிரவேச நிகழ்வாகட்டும், ஆவணி மாதம் சிம்ம ராசி மாசி மாதம் மாசி மாதம் கிரகப்பிரவேசத்தை தவிர்த்து வீட்டு வேலை தொடங்குவது தாராளமாக மாசி மாதம். இந்த மாதங்கள் உகந்த மாதம். ஒரு வருடத்தில் 4 மாதங்கள் வீட்டு வேலை ஒரு கிரகப்பிரவேசம் மாசி மாதம் தவிர்த்து நீங்கள் சரியான இதில் ஜோதிடத்தை பார்க்கணும். நமக்கு ஒரு புரிந்துணர்வு ஜோதிடத்திற்கு நிலையான மாதங்கள், சில மாதங்களை அதை எடுத்து
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.